கச்சத்தீவு கடற்பகுதியில் சுதந்திரமாக மீன்பிடித்து வந்த இந்திய இலங்கை மீனவர்கள் தற்போது போதிய அளவில் மீன்கள் கிடைக்காமல் தவித்து வருகின்றனர். இரு நாட்டு மீனவர்களிடையே பதற்றத்தை ஏற்படுத்தும் இந்த பிரச்சினைக்கான பின்னணி மற்றும் தீர்வு குறித்து ஆராய்கிறது இந்த சிறப்பு செய்தி தொகுப்பு. கச்சத்தீவு உள்ளிட்ட பாக் ஜலசந்தி கடற்பகுதியில் மீன்பிடிக்க செல்லும் தமிழக மீனவர்கள் இலங்கை கடற்படையினரால் அடிக்கடி தாக்கப்படுவதும் மிரட்டப்படுவதும் வாடிக்கையாகிவிட்டது. இது ஒரு புறம் இருக்க, மற்றொரு புறம் விசைப்படகு மூலம் மீன்பிடித்தல், சுருக்கு மடி, இரட்டை மடி போன்றவற்றை பயன்படுத்துவது அதிகரித்து விட்டதால் கடல் வளம் அழிக்கப்படுவதாக குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகிறது. இரு நாட்டு மீனவர்களும் பேச்சுவார்த்தை நடத்தி முறை வைத்து மீன்பிடித்து தொழில் செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் சமீப காலமாக வலியுறுத்தப்படுகிறது. மேலும் சர்வதேச கடல் சட்டப்படியே படகுகள் மற்றும் மீன்பிடி வலைகள் பயன்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையும் பிரச்சினைக்கு தீர்வாக முன்வைக்கப்படுகிறது.
தடை செய்யப்பட்டிருக்கக்கூடிய சுருக்குமடி, இரட்டை மடி, இந்த மடிகளை வச்சு இன்னைக்கு மீன் பிடிக்கிற பழக்கம். அப்ப அதனுடைய விளைவாக என்ன ஏற்படுதுன்னு சொன்னா, கடலுக்குள்ள இருக்கக்கூடிய மீனுடைய தங்குதளங்கள், அதனுடைய வாழ்விடங்கள் முழுக்க முழுக்க அழிக்கப்படுது. ஏன்னா இழுவலை என்கிற அந்த தொழில்நுட்பம் கீழே இருக்கக்கூடிய கடலினுடைய தரைப்பகுதியில் இருக்கக்கூடிய அத்தனை வளங்களையும் எப்படி நிலத்துல வந்து ஏர் வச்சு உழுதோம்னா நிலம் உழுது போடுற மாதிரி கடலினுடைய அடித்தளத்தை முழுக்க முழுக்க உழுது போடுற மாதிரி இன்னைக்கு மீனுடைய வளத்தை அழிக்கப்பட்டாச்சு.
வசதி படைத்த ஒரு பிரிவினருடைய ஒழுங்குமுறை மீறிய மீன்பிடிப்பால் இன்றைக்கு ஒட்டுமொத்த தமிழக கடல் வளம் இன்றைக்கு அழிந்து நாசமாயிருக்கின்றது. அதே நிலைமை இலங்கை கடல் பகுதிக்கு ஏற்படக்கூடாது என்பது இலங்கை மீனவர்கள் எதிர்பார்ப்பு. அது நியாயமான எதிர்பார்ப்பு தானே. அப்ப இரு நாட்டு மீனவர்களும் இரு நாட்டு கடல் பகுதியில் மீன்பிடிக்க வேண்டும் என்றால் ஒரு முறையான தொழில் ஒழுங்குமுறைகளை கராராக அமல்படுத்த வேண்டும்.
இந்த பிரச்சனை குறித்து இலங்கை மீனவர்களிடம் News 7 Tamil கருத்து கேட்டது. அடிமடி வலைகள்தான் பிரச்சனை, மற்றபடி இரு நாட்டவர்களும் இணைந்து மீன்பிடிக்கலாம் என்ற சாதகமான கருத்தை அவர்கள் தரப்பிலும் தெரிவிக்கப்பட்டது. இதனை அந்நாட்டு தமிழ் அரசியல்வாதிகளும் உறுதிப்படுத்தினர். பாரம்பரிய முறையிலேயே மீன்பிடி தொடர வேண்டும் என்றும் இரு நாட்டு மீனவர்களும் ஒற்றுமையாக இத்தொழிலில் ஈடுபடலாம் என்ற நம்பிக்கையுடன் கூறுகின்றனர் இலங்கை அரசியல்வாதிகள்.
இந்த அடி மடி தொழிலை நிறுத்த வேணும். ஏன்னு சொன்னால் அது வந்து தொடர்ச்சியாக எங்களோட மீனவர்கள் மீன் பிடிக்கிற வளத்தை முற்றாக இல்லாமல் ஆக்குற ஒரு தொழில். அதுக்கு ஒரு விசேட சட்டமூலம் ஒன்று நானே கொண்டு வந்திருக்கிறேன். அது நிறுத்தின பிறகு இந்த பிரச்சனை வெகுவாக தீரும். ஒரு 85-90% தீர்ந்து விடும் என்றது என்னுடைய நம்பிக்கை.
தடை செய்யப்பட்ட மடியை நிறுத்தி ஒரு அந்த எங்களுடைய மீனவர்களுக்கும் பங்கம் வராத அளவுக்கு செயல்பாடுகள் நடக்குமாக இருந்தால் எந்த பிரச்சனையும் வராது என்று நான் நினைக்கின்றேன். ஆகவே இந்த தடை செய்யப்பட்ட மடைகள், பெரிய ட்ரோலர்கள் பாவிப்பதென்பது எங்களுடைய மீனவர்களுக்கு, சிறிய போட்களை பாவிக்கின்ற மீனவர்களுக்கு பெரிய ஆபத்தாக இருக்கிறது என்பதுதான் இன்றைய சூழலிலே சொல்லப்படுகின்ற விடயம்.
பல்வேறு விதிமீறல்களால் கடலில் மீன்வளம் வெகுவாக பாதிக்கப்படுவதாக கூறப்படும் நிலையில் மன்னார் கடல் பகுதியில் பவளப்பாறைகள் சிதைக்கப்படுவதாகவும் குற்றம் சாட்டப்படுகிறது. எனவே இரு நாட்டு மீனவர் பிரச்சினைக்கு விரைந்து தீர்வு காணப்பட வேண்டும் என்பதே இரு தரப்பின் எதிர்பார்ப்பாக உள்ளது. செய்தியாளர்கள் தேவா மற்றும் லோகநாதன், News 7 Tamil.